மகாவிஷ்ணுவை பயங்கரவாதியை கைது செய்வது போல கைது செய்துள்ளனர் என பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பள்ளியில் ஒருத்தர் வந்து இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் அதுக்கு கூப்பிட்ருக்காங்க. அவர் வந்து கர்ம வினை பற்றி முற்பிறப்பு இப்பிறப்பு அதில் செய்கின்ற நம் செயல்கள் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயங்கள் அவர் திருமூலர் சொன்னது, திருவள்ளுவர் சொன்னது எல்லாத்தையும் பேசியிருக்கார். உடனே இப்போ நேற்றுக்கு பார்த்தா என்னமோ பயங்கரவாதியை கைது பண்ணுறது மாதிரியா.